வணக்கம். ஒரு வழியா ஈரோட்டில் புரட்சி வெடிச்சிருச்சு, கந்தக கிடங்கு பத்திக்கிச்சு. என்னடா அப்படின்னு நீங்க சொல்றேன் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இப்ப நம்ம விஜய் பேச்சு ஏறத்தாழ ஒரு 15 நிமிஷத்துக்கு மேல வெளுத்து வாங்கிட்டார். இப்படி ஒரு பேச்சை நீங்க உலகத்துல எந்த ஒரு தலைவர் பேசி நீங்க கேட்டிருக்க முடியாது. பத்திக்கக்கூடிய பேச்சு, எங்க பத்திக்கிச்சு எப்படி பத்திக்கிச்சு அப்படின்னு நீங்க கேட்கக்கூடாது. அந்த வகையில தலைவன் தன்னுடைய கடமையை முடிச்சுட்டு கிளம்பிட்டார். அதுலயும் குறிப்பா நமக்கு என்ன பயம் இருக்கு அப்படின்னா, எங்கேயாவது தவெக கூட்டம் போட்டாங்க அப்படின்னா பக்கு பக்குன்னு இருக்கு. என்ன பண்ண போறாங்களோ, எது நடக்க போகுதோ, எது நடக்காத ஒண்ணு நடந்துருமோ அப்படின்னு நமக்கு ரொம்ப பயமா இருக்கு. ஆனா விஜய்க்கு பயமா இருக்கா அப்படின்னு நமக்கு தெரியல. ஏன்னா அவர் டக்கு பக்குன்னு ஓடிடுவாருன்னு வச்சுக்கோங்களேன். அவருக்கு ஒன்றும் பயம் இல்லை, யாராவது ஏற்றி விட்டுருவாங்க, ஓடிடுவாரு. ஆனா எது என்ன அப்படின்னா, அந்த புயல் காத்து வருதுன்னு வச்சுக்கோங்களேன், வரும்போது நமக்கு ஒரு பயம் இருக்கும். யாரையும் அடிச்சு கிடிச்சு சாச்சிருதோ, அடிமலை அடிச்சிருச்சுன்னா யாரையும் அடிச்சு சாச்சிருதோ அப்படின்னு. இன்னும் ஊருக்குள்ள பேய் விசாசம்னா ராத்திரி பயப்படுவாங்க. ஒருவேளை அது மாதிரி நமக்கு ஒரு பயம் இருந்துச்சு. நல்ல வேளை ஒருத்த மட்டும்தான் மேலே ஏறி இருக்கான், அவன் அதுக்கு மேலே ஏறுறதுக்கு இடம் இல்லை. ஏறினா இவரு கீழே இறங்கு தம்பி, தம்பி கீழே இறங்கு தம்பி, தம்பி கீழே இறங்கு, அப்பதான் முத்தம் கொடுப்பேன் அப்படின்னு இருக்காரு. இவருக்கு முத்தத்தை வாங்கி அவன் என்ன செய்ய போறான்னு தெரியல. அப்புறம் கொடுத்துட்டாரு எட்டி இருந்து, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரொம்ப தூரத்துல போய் பல பேருக்கு சேர்ந்துருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நல்லாவே பேசியிருக்காரு. ஈரோடுங்கிறதுனால மஞ்சள் ஆரம்பிச்சு பேசியிருக்காரு. ஈரோடு கருப்புக்கும் ஸ்பெஷல் தான், அதையும் பேசியிருக்காரு. பெரியாரையும் பேசியிருக்காரு. பெரியாரத்தோடலாம் அங்கே ஒரு சில ஆட்கள் ஓட்டு போட மாட்டாங்கல்ல, அதனால மஞ்சள் இதெல்லாம் ஓரளவு பேசியிருக்காரு. பயங்கரமா அந்த பிளாஸ்ட் எல்லாம் இதுல சொல்லலை, அதுக்கு பதில் வேற வேற வார்த்தைகள் எல்லாம் இதுக்குள்ள பேசியிருக்காரு. அதுல குறிப்பா அவர் சொன்னதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, மக்களுக்கு ஒண்ணு நான் கேட்பேன், எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு, நம்ம போய் கத்த முடியாது, நான் கேட்பேன் நான் கேட்பேன். அவரா பேசுறாரு ஆள்ல வேற எதுவும் வாடகைக்கு அவர் வாயை அசைச்சுக்கிட்டு இந்த டப்பிங் பேசுற மாதிரி வேற யாரும் பேசுறாங்களான்னு தெரியல. மக்களுக்கு ஒண்ணுன்னா நான் கேட்பேன் நான் கேட்பேன்றாரு. இவர் கேட்ட லட்சணம் தான் நமக்கு தெரியுமே. கரூர்ல என்ன செஞ்சாரு, எங்க கேட்டாரு, யாரை கேட்டாரு, சட்டாரு புட்டாருன்னு ஓடிட்டாரு. பின்னங்கள் பெடர்ல தெரிக்க இங்க ராக்கெட் என்ன வேகம் போகும் அந்த வேகத்துக்கு போயிட்டாரு. இவரு மக்களுக்கு ஒண்ணுனா வந்து கேட்பாராம். எப்படி கேட்பாரு? ஓடி ஓடி ஒளிஞ்சு 3 நாள் கழிச்சு அழுது வீடியோ போட்டு கேட்பாரு. மக்களுக்கு ஒண்ணுனா நான் கேட்பேன். இதே திரும்ப திரும்ப சொல்லி பாருங்களேன், ஊர்ல என்ன சொல்லுவாங்க? சரி ஏதோ பைத்தியம் கத்துது சாமி அப்படின்ட்டு போவாங்க. அந்த அளவுக்கு மக்களுக்கு ஒண்ணுன்னா நான் கேட்பேன் அப்படின்ட்டு இருக்காரு. இது சொல்றதுக்கு அவரே முதல்ல யோசிக்கணுங்க. பக்கத்துல சுவரொட்டிகள் ஒட்டியிருக்காங்க அங்க, ஈரோடுக்கு வர்ற விஜய்க்கு கரூருக்கு வர தெரியலையா அப்படின்னு. எதுக்கு? யார் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டாங்களோ, யார் யார் வீட்டுலலாம் விழுந்துச்சோ அதையெல்லாம் போய் பார்க்கலையே, ஏன் விஜய் போய் பார்க்கல அப்படின்னு ஒட்டி இன்னும் அது மட்டும் சேர்த்து இல்லை, இங்க மலேசியாவுக்கு போக தெரிஞ்ச விஜய்க்கு பக்கத்துல கரூருக்கு வர தெரியலையா அப்படின்னு ஒரு பக்கம் சுவரொட்டிய ஒட்டி வச்சிருக்காங்க. அப்படி பயங்கரமா, அதாவது சொல் வேற செயல் வேற அப்படின்னு இருக்கக்கூடாது. அதுல இன்னொன்னு வேற சொல்றாரு, தூய சக்தி தவெக, தீய சக்தி திமுக அப்படின்ட்டார். சரி இருக்கட்டுங்க, திமுக கூட தீய சக்தியா இருக்கட்டும். அந்த அம்மா சொன்னது அதுல கடன் வாங்கி தான் சொல்லியிருக்காரு, ஒன்றும் தப்பு இல்லை. அதுல தூய சக்தி தாவேக்கான்னு எப்படி சொல்றாரு? யார் அதுல தூய சக்தி?
யாரு? இந்த பாவம் அந்த அப்பாவிகள் வந்து குரங்கு மாதிரி மேலே ஏறான் பாருங்க, அந்த டவர்ல ஏறினான் பாருங்க, அவனுக்கு ஒரு அளவும் தெரியாது. அவன் தூய சக்தி. அவன் வெளுத்ததெல்லாம் வெள்ளைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான், கறந்ததெல்லாம் பாலுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான். அவனை வேணா தூய சக்தின்னு இருக்கலாம். அதனாலதான் உங்களையெல்லாம் அவன் நம்புறான். யாரு தூய சக்தி? இது செங்கோட்டையன் தூய சக்தியா? யார் இவரு? அவர் தூய சக்தி. பாச்சாத்தி கொடுமையில முக்கியமான காரணமா இருந்த அரசியல்வாதி அவர். அவர் எப்படி தூய சக்தி? நிறைய ஊழல் குற்றச்சாட்டு அவர் மேல இருக்கு, அவர் எப்படி தூய சக்தி? அப்புறம் ஆதவர்ஜுனா இவர் லாட்ரி மருமகன், அவர் எப்படி தூய சக்தி? பக்கத்துல எவ்வளவு தூய சக்தி இருக்கு பாருங்க. இந்த தட்டி விட்டுருப்பாங்க போல இருக்கு, தூசி இருக்குன்னா இந்த துணியை வச்சு தட்டுவாங்க தெரியுமா, அது மாதிரி போல இருக்கு. அவர் எப்படி தூய சக்தியா இருப்பாரு? அப்புறம் வந்துட்டு மேலையும் கீழையும் கருப்பணம் வெள்ளப்பணமாவும் சம்பளம் வாங்கணும், நீங்க எப்படி தூய சக்தி? அப்புறம் இதுக்கு வெளிநாட்டில் வாங்கின காருக்கு ஒழுங்கா வரி கட்டாத நீங்க எப்படி தூய சக்தி? 200 ரூபா டிக்கெட்டை 2000 ரூபாய்க்கு வித்த நீங்க எப்படி தூய சக்தி? அப்புறம் இது வேற சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் வந்திருக்கேன், யாரு உன்னை வர சொன்னா? இப்போ என்ன யாராவது கோரிக்கை வச்சாங்களா? நான் வந்திருக்கேன். அதை திரும்ப திரும்ப இப்படி சொல்றது வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு முதல்ல அவமானம். கேட்டிருக்கணும் எல்லாரும். நான் என்ன சொல்றேன், எல்லாரும் கடிதம் போடுங்க, யாரு தம்பி சரி யா அப்படி சொல்லக்கூடாது, யார் அண்ணன் வர சொல்றதுன்னு சின்ன ஆளுகள்லாம் எழுதுங்க, யார் தம்பி வர சொல்றதுன்னு பெரிய ஆள்லாம் எழுதுங்க. இப்போ என்ன அவசரம், எந்த வெற்றிடம் இருக்கு நீங்க வர்றதுக்கு இருக்கீங்க அப்படின்னு நீங்க எல்லாரும் ஒரு தடவை அவர்கிட்ட கேளுங்க. அப்படி கேட்டா தான் அவருக்கு எங்கே படிக்க போறாரு, வாய்ப்பு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் இன்னொன்று வேற கதற ஆரம்பிச்சார். அதுக்குள்ள இவர் பேசுறதை பத்தி பல பேர் விமர்சனம், நாம உள்ளதான் பேசுறோம், பயங்கரமா விமர்சனம் பண்ணிட்டாங்களாம். நான் 10 நிமிஷம் பேசுனா உங்களுக்கு என்ன, நான் 5 நிமிஷம் பேசினா உங்களுக்கு என்ன, நான் எதை பத்தி பேசினா உங்களுக்கு என்ன, நீங்க வீட்டுக்குள்ள பேசினா நாங்களா கேட்க போறோம், எங்களுக்கு என்ன தேவை இருக்கு? சுவத்துல முட்டிக்கங்க, 1 மணி நேரம் ஆளுங்க, 10 நிமிஷம் பேசுங்க, 1.5 மணி நேரம் எங்களுக்கு தெரியுதா, நாங்க ஏன் கேட்க போறோம்? மக்கள் பிரச்சனைக்கு பொது வெளியில வந்தா அரசியல்வாதியா நீங்க என்ன பண்றீங்கன்னு கேட்கத்தானே செய்வோம். அது கூட எங்களுக்கு வேற என்ன வேலை இருக்கு? அப்ப நீங்க ஒழுங்கா பேசணும்ல. எதுவுமே பேசாம சம்பந்தம் இல்லாம இப்ப வந்துட்டு என்ன அதுக்கு அது வேற சொல்லியிருக்காங்க. நாங்க என்ன பேசியிருக்கோம், நீங்க என்ன பேசியிருக்கீங்கன்னு தெரியும்ல. அது நாங்க பேசுனது என்ன தப்புன்னு வேற கேட்டிருக்காரு. என்ன தப்பு? தமிழ்நாட்டுல நீங்க ஏதாவது ஒரு குறை கண்டுபிடிக்கணும்னா பூத கண்ணாடி வச்சு தான் கண்டுபிடிக்கணும். அவ்வளவுக்கு விஜய்க்கு தெரியாது. ஏன் விஜய்க்கு அவ்வளவுக்கெல்லாம் அரசியல்ல ஞானம் கிடையாது, ஞானம் இல்லை, அரசியல் அறிவு. அது இது வச்சுக்கோங்களேன், யாரோ எழுதி கொடுக்குறாங்க வைக்கிறாங்க, அவர் பேசியிருக்காரு. அதுல வந்துட்டு இவர் சொன்னது உடனே கேட்கிறாரு, நான் கேட்டதுல என்ன தப்பு? எல்லாருக்கும் டிகிரி, டிகிரி நான் பிறந்த உடனே டிகிரி படிக்க முடியாது சார். முடிச்சு +2 முடிச்சு அதுக்கு பிறகு டிகிரி படிக்கணும். அதுக்கான எல்லா வேலையும் தமிழ்நாடு அரசாங்கம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நான் முதல்வன் திட்டத்திலிருந்து பல திட்டங்களை முன்னெடுத்து அரசு பள்ளிகளுக்கு அவ்வளவு அழகா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை? அப்புறம் இன்னொன்று வேற கேட்டாரு, யாருமே கேட்காத ஒரு பிரச்சனையை கேட்டாரு, எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. உண்மையா தான் இருக்குமோன்னு நானும் கூட நினைச்சேன். என்ன சொன்னார் அப்படின்னா, ஏன் வீடு எல்லாருக்கும் வீடு இருக்கா, இதுல வாடகை வீடு இல்லை நீங்க அப்படின்னு கேட்கிறாரு. நான் என்ன சொல்றேன், இப்போ ஊர்ல இருந்து ஒருத்தனுக்கு ஐடி கம்பெனில வேலை கிடைச்சிருக்கு. வேலை கிடைச்ச உடனே மனைவியை கூட்டிக்கிட்டு போறேன். போன உடனே ஒரு வீட்டை போய் இங்க இருந்து ஒரு கிரேன் வச்சு தூக்கி கொண்டு இங்கே வச்சுட்டு அதுலயா இருப்பான். ஒரு வாடகை வீடு பிடிச்சி தான் போவான். அவனுக்கு சொந்த ஊர்ல வீடு இருக்குல்ல.
வீடுன்னா என்ன, 7 வீடு 8 வீடா வச்சுக்க முடியும் ஒருத்தனா? என்ன ஒரு லாஜிக் இல்லாத ஒரு விஷயமா பேசுறாரு அப்படின்னு நமக்கு இல்லை எழுதி கொடுத்தது இவர் கோபம் வந்துருச்சு அவருக்கு. அந்த கோபம் வந்ததுல பாவம் கத்தி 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 வேற ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்காரு. அதுல இன்னொரு விஷயத்த வேற அவர் சொன்னதுல ரொம்ப முக்கியமான விஷயம், அம்மா குறித்து பேசினார், தாயார் குறித்து. பழைய மொழியில சொல்லணும் அப்படின்னா அம்மாவை மதிக்கணும். அதே தான் அந்த ஒரு நீங்க கேட்டு பாருங்க, அவர் நம்ம நிறைய பேசியிருக்காரு அம்மாவை பத்தி. பேசுனதெல்லாம் கரெக்ட். அம்மாவுக்கு வேறு பண்ணி வச்சிருக்காரு. வயசான காலத்துல அம்மாவை அனாதையா விட்டுருக்காரு. ஒரு விஷயம் மட்டும் புரிஞ்சுங்க, காசு இருக்கிறதுனால அனாதை இல்லைன்னா சொல்லிட முடியும். அந்த அம்மாவுக்கு ஒன்றும் வயிற்றுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, சாப்பாடுலாம் கிடைக்கும். எஸ் ஏ சந்திரசேகர் நிறைய சம்பாரிச்சு வச்சிருக்காரு. கடைசி காலத்துல பக்கத்துல தாயை உட்கார்ந்து இருக்க வச்சிருக்காதவன் என்ன மனுஷன்? ஒருவேளை இவர் அமெரிக்காவில் இருந்தாருன்னா ரைட்டு, அண்ணன் அமெரிக்காவில் இருக்காரு, அம்மா பாவம் சென்னையில இருக்காங்க, பக்கத்துல பக்கத்துல சந்திச்சுக்க முடியாது அப்படின்னு சொல்லலாம். அந்த வீட்டுல ஒரு மூலையில இடம் கொடுக்கலாம்ல, அம்மா நீ இந்த மூலையில உட்காந்துருமா அப்படின்னு சொல்லலாம்ல, அப்பாவை அந்த மூலையில வைக்கலாம்ல, மூலையிலையாவது வைக்கலாம்ல. இன்னும் அவ்வளவு இச்சுண்டு இடமா இருக்கு பனையூர்ல, 10க்கு 10 இடம், 10க்கு 10 இடம் ஆனாலும் நீங்க வராண்டால படுத்துக்கிட்டு அம்மா உள்ள படுக்க வைக்கலாம்ல. வயசான காலத்துல நானே சொல்றேன், எவ்வளவு வேலைக்காரங்க இருந்தாலும் வாணி ஜெயராம் எப்படி இறந்தாங்க? பணம் இல்லாம இறந்தாங்க? இல்ல, வாணி ஜெயராமுக்கு வலி வந்திருக்கப்ப பக்கத்துல யாராவது ஒரு உறவு இருந்திருந்தா வாணி ஜெயராம் இறந்திருக்க மாட்டாங்க. உடனே போன் பண்ணிருப்பாங்க, காப்பாத்திருப்பாங்க. அப்படித்தான் பல பேர் காப்பாற்றப்பட்டிருக்காங்க. இன்னைக்கு வயசானவங்க உடம்பு சரியில்லாதப்ப காப்பாற்றப்பட்டிருக்கிறதெல்லாம் அப்படித்தான் காப்பாற்றப்பட்டிருக்காங்க. நீங்க என்ன சொல்லுங்க, பெத்த தாயை பக்கத்துல வச்சுக்காம தாயை பத்தி இவ்வளவு புலந்து கட்டெல்லாம் கூடாது. ஒரு ஏற்கனவே ஒரு நகைச்சுவை இருக்கு. ஒருத்தன் என்ன பண்ணானா, மேடையில தாய் தான் தெய்வம், தாயை பழிக்க கூடாது, தாய் இல்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லைன்னு இருக்கான். எதிர்த்தாப்புல ரெண்டு கிழவி உட்கார்ந்து, வயசான கிழவி, பிச்சை எடுக்கிற கிழவி கேட்டுக்கிட்டு இருந்திருக்கு. அதுல ஒரு கிழவி சொல்லியிருக்கு, பாரு சினிமா பாட்டா இருந்தாலும் தாய் இல்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லைன்னு பேசுறான். சே, பிறந்தா இப்படி ஒரு புள்ள நமக்கு மகனா பிறக்கணும்டி, இப்படி ஒரு பிள்ளையை பக்கணும்டி அப்படின்னு ஒரு கிழவி சொல்லியிருக்கு. அதுக்கு பக்கத்துல இருக்க இன்னொரு கிழவி சொல்லியிருக்கு, அந்த சனியனை பெத்தவளே நான் தாண்டி என்னை பிச்சை எடுக்க விட்டுட்டு என்ன என்ன பேச்சு பேசுறான் பாரு அப்படின்னுச்சான். அது மாதிரி தான் இவர் தாயை பத்தி முழங்குறது முழுக்க. இப்படி இதுல இவர் பேசியிருக்கிறது முழுக்க எதுவுமே அவருக்கு எந்த தொடர்பும் இல்லாது, அவரால் எந்தவித லாபமும் இந்த தமிழ்நாட்டுக்கு ஏற்பட போறது இல்லை. வந்தமா பேசணுமா போனோமா அப்படின்னு ஒரு கணக்கு தான். அந்த ஊர்ல ஒரு சொலவிட சொல்லுவாங்க, பாப்பாத்தி அம்மா பசு வருது பிடிச்சி கட்டுனா கட்டு, கட்டலனா போ அப்படின்னு. அது மாதிரி ஏற்பாடு பண்ணியாச்சு, கூட்டத்தை போட்டாச்சு. வந்து எப்படி ஒரு அரை மணி நேரம் நம்ம உளறித்தான் ஆகணும். உளறினாலும் விட மாட்டாங்க, உளறல்னா ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு அப்படிங்கிற வகையில தான் பேசிட்டு அவங்க இறங்கி போயிட்டாரு. அடுத்த கூட்டத்துக்கு இனி எப்படியும் வந்து ஒரு 15-20 நாள் தயார் பண்ணுவார். மனப்பாடம் பண்ணி வச்சு அடிச்சு கிடிச்சு. அவர்கிட்ட என்ன ஒரு சிறப்பு தெரியுமா, இந்த இதான அந்த உரையாடல் மாதிரி உள்ளதெல்லாம் மனப்பாடம் பண்ணிடுறாரு. புள்ளி விவரத்தை மனப்பாடம் பண்ண முடியல தலைவன். அதனால தான் புள்ளி விவரத்தை மனப்பாடம் பண்ணாம பக்கத்துல பார்த்து பார்த்து பேப்பரை திருப்பி திருப்பி வைக்கிறாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் இன்னொன்று இருக்கு. என்ன அப்படின்னா, கூட்டத்தை கூட்டுறீங்க, உள்ளுக்குள்ள தடுப்பு அரணெல்லாம் வச்சிருக்கீங்க, தண்ணி பாக்கெட்லாம் வச்சிருக்காங்க, போயிருக்காங்க, அதெல்லாம் ரைட்டு. ஆனா நம்ம ஊர்ல, எங்க ஊர் பக்கம் அந்த தஞ்சாவூர் மாவட்டம் திருவோணத்துல ஆட்டுச்சந்தைன்னு ஒன்று இருக்கு, போய் பாருங்க பார்க்காதவங்க. ஆட்டுச்சந்தையில ஆட்டு அடைச்சி வச்சிருப்பாங்க. அது மாதிரி இவ்வளவு வளர்ந்த காலகட்டத்துல ஏன் எல்லாருக்கும் சேர் போட்டாட்ட குறைஞ்சா போயிடும்? இல்லை அவங்க தெரிஞ்சுதான் பண்ணியிருப்பாங்க. ஏன் எப்படி பார்த்தாலும் ஒரு லட்சம் சேருக்கு வாய்ப்பு இல்லை. எப்படி பார்த்தாலும் ஒரு 50,000 சேர் போட்டால் 10,000 சேர் காலி ஆயிரும் உடஞ்சு. எதுக்கு தேவையில்லாம அப்படின்னு நினைச்சாங்களா, இல்லை அங்க வந்திருக்கிறதெல்லாம் ஆட்டு மந்த அப்படின்னு நினைச்சாங்களா அப்படின்னு தெரியல. அந்த வகையில ஒரு புறம், அதாவது கரூருக்கு இது பரவாயில்ல, இன்னொன்னு நமக்கு இந்த பக்கு பக்குன்னு இருந்தது ஒரு பக்கம் தீர்ந்திருக்கு அப்படின்னு தான் நம்ம ஒரு பக்கம் சொல்லணும். அந்த வகையில பாப்பாத்தியம்மா பசு வருது, பிடிச்சி கட்டினா கட்டு, கட்டலாம் போ அப்படிங்கிற வகையில கூட்டத்தை நடத்திட்டு போயிருக்காரு அன்பு சகோதரர் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய விஜய் அவர்கள். நன்றி, வணக்கம்.